Hello friends, welcome back Final Jobs. நம்ம இந்த ஒரு வீடியோவில் தமிழ்நாடு கவர்மெண்ட் சைட்லேருந்து வந்திருக்கக்கூடிய ஒரு முக்கியமான அப்டேட்டை பற்றி இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். இது எந்த முறையான அப்டேட்டு, இது யாருக்கெல்லாம் பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த ஒரு வீடியோவில் பார்க்க போகிறோம். முடிஞ்ச அளவுக்கு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதாவது ரேஷன் கார்டு சைட்லேருந்து ஒரு முக்கியமான ஒரு கட்டுப்பாடை கொண்டு வந்திருக்காங்க. உங்களுடைய ரேஷன் கார்டை நீங்கள் அப்டேட் பண்ணணும் அப்படின்னா தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஃபஸ்ட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் ஸ்டெப் எடுத்துக்கோங்க. அதுக்கு முன்னாடி நம்மளுடைய சேனலை இன்னும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் வீடியோக்கள் தொடர்ந்து வந்துகிட்டே இருக்கும். அதாவது ரெண்டே ரெண்டு முறை ரேஷன் கார்டை நீங்கள் அப்டேட் பண்ணணும்னா இயர்லி ஒன்ஸ், அதாவது வருஷத்துக்கு ரெண்டே ரெண்டு முறை மட்டும்தான் உங்களுடைய ரேஷன் கார்டில் எந்த ஒரு அப்டேட்டும் பண்ணிக்க முடியும். எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா பெயர் சேர்த்தல், பெயர் நீக்கல், அதாவது அட்ரஸ் சேஞ்ச் பண்ணுறது, ஃபோட்டோ சேஞ்ச் பண்ணுறது, இல்லை டூப்ளிகேட் ரேஷன் கார்டுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுறது, இந்த மாதிரியான இருக்கக்கூடிய இந்த அப்டேட்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா வருஷத்துக்கு நீங்கள் ரெண்டே ரெண்டு முறை மட்டும்தான் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க.
எவ்வளோ நாள் இல்லாமல் ஏன் இப்போது இந்த ஒரு கட்டுப்பாடை கொண்டு வந்திருக்காங்க அப்படின்னா, ஏதாவது கவர்மெண்ட் சைட்லேருந்து முகாம்கள் நடத்தும் போதும் சரி, இந்த கலெக்டர் ஆஃபீஸில் மனு தரும் போதும் சரி, முக்கால்வாசி மனுக்கள் இந்த ரேஷன் சம்மந்தப்பட்ட மனுக்களாகவே இருக்குது. ஸோ இந்த மனுக்கள் அதிகமாக இருக்கிறனால இதை பார்த்துட்டு முக்கியமான இந்த மனுக்கள் எல்லாம் பார்க்க முடியல அப்படின்ற மாதிரி ஒரு தகவலை நமக்கு தெரிவிக்கிறாங்க. இதனால் முக்கிய பிரச்சனைகளை கான்சன்ட்ரேட் பண்ண முடியலையாம். அதாவது கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் வந்து அதிகமாக வேலை செய்கிறாங்களாம். அதனால் அவங்களுடைய பணி சுமையை வந்து குறைக்கணும் அப்படின்னு ஒரு நல்லெண்ணத்தில் மட்டும்தான் இந்த ஒரு கட்டுப்பாடை வந்து கொண்டு கொண்டு வந்திருக்காங்க. இது எத்தனை நாள் நீடிக்கும் அப்படின்றது நமக்கு தெரியல. வருஷத்துக்கு ரெண்டே ரெண்டு முறை மட்டும்தான் உங்களுடைய ரேஷன் கார்டில் எந்த ஒரு அப்டேட்டும் நீங்கள் பண்ணிக்க முடியும். ஏதாவது அப்டேட் பண்ணுற மாதிரி இருந்தால் ஒரே டைமில் பிளான் பண்ணி பண்ணிக்கிறது உங்களுக்கு புத்திசாலித்தனம். தேவையில்லாமல் அலைய வேண்டிய தேவை இல்லை. இது மட்டும் இல்லாமல் கவர்மெண்ட் ஏதாவது சலுகைகள் தரும்போது, ஏதாவது இம்ப்ளிமெண்ட்ஸ் தரும்போது ரேஷன் கார்டு மூலமாக தான் தராங்க. ஸோ அந்த ரேஷன் கார்டு மூலமாக எக்கச்சக்கமான ஃபேக் டீட்டெயில்ஸை இன்க்ளூட் பண்ணி அந்த பெனிஃபிட் வந்து அவங்க அடைஞ்சிக்கிறாங்க. இதனால் கரெக்டாக அந்த சலுகை சேர வேண்டிய நபர்களுக்கு சேர மாட்டேங்குது அப்படின்ற ஒரு குறையையும் சொல்கிறாங்க. இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கா இல்லையா அப்படின்றத கீழே மறக்காம கமெண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு இன்ட்ரெஸ்ட் சந்திக்கிறேன். பாய்.